Welcome to Manimegalai kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான காரஞ்சாரமான ஒரு கருவாடு தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா துண்டு கருவாடுங்க. அந்த கருவாடு தொக்கு செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கருவாடு தொக்கு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 10 பெரிய வெங்காயங்க, மீடியம் சைஸு, தோல் உரித்து வச்சுருக்கேங்க. ஒரு 25 தக்காளிங்க, இதுவும் மீடியம் சைஸுங்க. துண்டு கருவாடு ஒரு 6 பீஸுங்க. வெங்காயம் தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கலாங்க. கருவாடு கழுவுறதுக்காக நான் சுடுதண்ணி காய வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் கருவாடை போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் கழுவி எடுத்து வச்சுக்கலாம். சுடு தண்ணியில் கழுவி எடுத்ததுக்கப்புறம் பச்சை தண்ணியில் ஒரு 2-3 டைம் போட்டு கழுவுணுங்க. கழுவுனா தான் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ சுத்தம் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் கடாயை வச்சிடலாங்க. கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. தொக்கு செய்கிறதுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா ஆயில் ரொம்ப தேவைப்படுங்க. ஆயில் அதிகமாக விட்டோம்னா தான் தொக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேங்க. ஆயில் வந்து நல்லெண்ணெயாக இருந்தால் நல்லா இருக்குங்க. பட் நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். மீன் கருவாடு அந்த மாதிரி செய்யும்போது நல்லெண்ணெயில் செஞ்சால் செம்மையாக இருக்குங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. பச்சை மிளகாய் ஒரு 4 சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் நான் நறுக்காமல் போட்டிருக்கேங்க. இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் ஏன் நான் நறுக்காமல் போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த நல்லா அந்த கருவாடோடு சேர்ந்து வணங்கி வரும்போது அந்த பச்சை மிளகாவோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. அப்போ தான் பச்சை மிளகாய் வந்து உடஞ்சி போகாமல் அப்படியே இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். நல்லா வெங்காயத்தை வணக்கி விட்டுறலாங்க. பொன்னிறமாக நல்லா வணங்கி வரட்டுங்க. தொக்குக்கு எப்போவுமே வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வணங்கி வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துடலாங்க.
தக்காளியும் வெங்காயமும் சேர்ந்து நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வரட்டுங்க. நல்லா வணக்கி விட்டுறலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் தான் கருவாடு சேர்த்து மசாலா பொருளாக சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்காக நம்ம அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், கருவாடு சேர்த்துடலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. அதோட கருவாடு சேர்த்து வணக்கிக்கிடலாங்க. தேவையான மசாலா பொருள் சேர்த்துடலாங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கிளறி விடலாம். இப்போது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்த்துக்கலாங்க. அதோட ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா கிளறி விடலாங்க. இப்போ நம்ம தொக்குக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாங்க. சின்ன டம்ளரில் அரை டம்ளர் தாங்க சேர்க்குறேன். ரொம்ப தொக்கு தண்ணி மாதிரி போயிடக்கூடாது. அந்த கருவாடு வேகிறதுக்காக அரை டம்ளர் மட்டும் சின்ன டம்ளரில் சேர்த்துருக்கேங்க. நல்லா கொதித்து கிரேவி பதத்துக்கு வரட்டுங்க. அது தேவையான உப்பு சேர்த்துடலாம். கிளறி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு 10-20 நிமிஷம் வந்துட்டு அடுப்பில் இருக்கட்டும். நல்லா கொதிக்க விடணும். நல்லா இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி பதம் இருக்குது. சிம்மில் வச்சு அந்த தண்ணி வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு விட்டுறலாங்க.
2 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், தொக்கு வந்து நல்லா வந்திருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது காலையில் டிஃபனுக்கு தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. மதியம் சாப்பாட்டுக்கு நல்லா சூடான சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய் பாய்.